ஒரு மனிதனாக இருக்கட்டும், ஒரு மனுஷியாக இருக்கட்டும், இன்றைக்கு எதனால் கோவப்படுகிறேன் என்று சொல்லி கேட்டால், நான் ஒரு காரியத்தை நினைத்தேன், அது என் வாழ்க்கையில் நடைபெறவில்லை, அதனால தான் நான் கோபப்படுகிறேன் என்று சொல்லி என் மனிதர்கள் அப்படியாக என்ன செய்வாங்கன்னா சொல்வார்கள். அருமையான சகோதர சகோதரர்களே, அது நம்முடைய வாழ்க்கையிலே நடக்காவிட்டாலும் என்ன செய்வாங்கன்னா நிறைய பேர் கோவப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி, அப்போ கோபத்தில் கூட பாவத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி கோவப்படுறாங்க என்று சொன்னால், நிறைய காரியத்தை நினைத்திருப்பாங்க, அதில் ஒரு காரியம் கூட நடந்திருக்காது. அருமையான சகோதர சகோதரி, சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு உன் கோபமானது தனியே கிடவுது என்று சொல்லி, நம்மையும் இந்த உலகத்தையும் அண்டசராசத்தை படைத்த தேவாதி தேவன் நம்ம மேலே கோவப்பட்டால் இந்த உலகம் தாங்குமா? ஆமே. அப்படி பார்க்கும்போது நாம் எதற்காக கோவப்பட வேண்டும்? ஆமே. நம்முடைய ஆசையை, நம்முடைய எண்ணத்தை ஆமே அவருக்கு நேராக நாம் செலுத்தும் போது, அவருக்கு நேராக சொல்லும்போது அந்த ஆசையை அவரால் தான் மட்டும் நிறைவேற்ற முடியும். அப்படிப்பட்ட ஆசையை அவர்கிட்ட சொல்வோம், அது நல்லதை சொல்லுவோம், நிறைவேற்றுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.